அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த காணொலியை பார்ப்பதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க உறவுகளுக்கு கடத்தி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய பிரச்சாரம் களை கட்டியிருக்குங்க. குறிப்பா திரைத்துறையினர் இந்த தேர்தலில் எந்த அளவிற்கு பங்கெடுத்து மக்கள்கிட்ட அவர்களுடைய கலைத்துறை மூலியமாக கருத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அவர்கள்ட்ட என்னென்னவெல்லாம் திறமை இருக்கோ அதையெல்லாம் பயன்படுத்தி எல்லா பகுதிகளிலையும் குறிப்பாக நடிகர்கள் களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்றத இந்த 2024 தேர்தலில் நம்மளால அதிகமா பார்க்க முடியுது. இந்த நடிகர்கள் எல்லாம் இன்னொரு தலைவருக்காக, இன்னொரு கட்சிக்காக தங்களால் இயன்ற தன்னுடைய திறமையை வச்சு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பிரச்சாரம் செய்கிறாங்க. ஆனா முக்கியமாக பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு நடிகர், தன்னுடைய கட்சியை வளர்த்து எடுக்க வேண்டிய ஒரு நடிகர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இங்கே இந்த தேர்தல் குறித்து எந்த விதமான கருத்துக்களையும் அவர் வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருப்பது இன்றைய அரசியல் சூழ்நிலையில் பெரும் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏன்னா இவர் கட்சி ஆரம்பித்த அந்த நாள் முதல் சுமார் ஒரு வார காலம் தமிழ்நாடு முழுவதும் இதுவே பெரிய பேசுபொருளாக மாறியது. அது மட்டுமல்ல, காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் அனைத்திலும் இது குறித்த விவாதங்கள் விவாதிக்கப்பட்டது. இதுவே தலைப்பு செய்தியானது. இப்படி ஒவ்வொரு நடிகர்களும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை ஆரம்பிக்க துவங்கும் பொழுது இந்த ஊடகங்கள் அவர்கள் மீது முழு கவனம் செலுத்தி தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் அதன்பால் ஈர்த்து முழு நேரத்தையும் வீணடிக்கக்கூடிய சூழ்நிலையை தமிழ்நாட்டிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு சமீபத்திய உதாரணம் தான் நடிகர் விஜய்.
முக்கிய செய்தியை பார்க்கிறோம். நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்குவதற்கான ஒப்புதலை இன்று காலை நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஒப்புதல் கொடுத்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
விஜயுடைய அரசியல் வருகை பத்தி அந்த பேச்சுக்கள் இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக விவாதமாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அரசியலுக்கு வருவாரன்ற எதிர்பார்ப்பு ரஜினிக்கு இருந்தது. அதை தாண்டி இன்னைக்கு விஜய்க்கு மேலதான அந்த முத்திரை இருக்கு. அவங்க வரணுமா வேணாமான்றது வேற. அந்த எதிர்பார்ப்பு ஆட்டோமேட்டிக்கா விழுந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
காணொலியை பார்த்தீங்களா? இப்படி தமிழ்நாட்டுல அல்லது இந்தியாவிலே நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு நடிகர்கள் கட்சியை துவங்கினா இப்படி பேசுபொருளாக்கி எல்லா ஊடகங்களும் அவர்களுக்கு முழு வெளிச்சத்தை கொடுக்குறாங்க. அதே நேரத்துல சமூகத்திற்காக, இந்த நாட்டிற்காக உண்மையாக உழைத்த தலைவர்கள் யாராவது ஒரு கட்சியை நிலைநிறுத்த துவங்கினால் அவர்கள் மீது எந்த விதமான ஊடக வெளிச்சம் இல்லாமல் உண்மையாளர்கள் இங்கே புறக்கணிக்கப்படுகிறார்கள். சரி, அவங்க புறக்கணிக்கப்பட்டாலும் இவங்க வெளிச்சத்துக்கு உள்ளாகிறாங்களே, இந்த நடிகர்கள் உண்மையிலேயே கட்சியை துவங்கி இந்த மக்களுக்கு சேவை செய்ய வர்றாங்களான்னு பார்த்தா அதுலயும் பெரிய ஏமாற்றத்தை தான் இந்த நடிகர்கள் கொடுக்குறாங்க. அதற்கு முந்தைய உதாரணம் நடிகர் ரஜினிகாந்த். அவர் கட்சியை துவங்கி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இளைஞர்களையும் மூளை செலவை செய்து எப்படியாவது இவர் ஒரு அரசியல் கட்சியை துவங்கிடுவாரு, தமிழ்நாட்டுக்கு இவர் முதல்வர் ஆயிடுவாரு அப்படிங்கிற ஒரு வேட்கையோடு இருந்த இளைஞர்களை பெரிய ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கி இதோ வருகிறேன், இப்ப வர்றேன், அப்புறம் வர்றேங்கிற மாதிரி நாட்களை கடத்தினதுதான் மிச்சமே தவிர அந்த எதிர்பார்க்கப்பட்ட எல்லா இளைஞர்களையும் பெரும் ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கினார் நடிகர் ரஜினிகாந்த். அந்த வரிசையில் விஜய் ஆகி விடுவாரோ என்ற ஏக்கமும் பயமும் இன்றைய தமிழக அரசியல் நோக்கர்களுக்கு பெரும் கவலையை கொடுத்திருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், இந்த நாட்டினுடைய பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் என்பதாக இருந்தும் கூட தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்று உறங்கிக் கொண்டிருக்கிற விஜயை பார்த்து நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கடமை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா சாதாரண நடிகர்கள், துணை நடிகர்கள் முதற்கொண்டு அவர்களுடைய கொள்கை என்ன, அரசியல் நிலைப்பாடு என்ன, இந்த தேர்தலில் எங்களுடைய பங்களிப்பு என்னன்னு சொல்லி எல்லாருமே தங்களுடைய நிலைப்பாடை தெரிவிச்சிட்டு இருக்கும் போது ஒரு உச்சபட்ச நடிகர், இளைஞர்கள் கூட்டத்தை பெருமளவில் தன்னோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர், இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியமானது, உங்களுடைய கருத்து என்ன, இந்த மக்களுக்கு இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன என்பதை பற்றி எந்த விதமான குறிப்பும் இல்லாமல் விஜய் உறங்கிக் கொண்டிருப்பது உண்மையிலேயே கவலைக்குரியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்கள் இயக்கங்களை துவங்கி கடைசியில் அந்த இயக்கங்கள் இல்லாமல் போனதுதான் மிச்சமாக இருக்கிறது. அந்த சுவடுகளே இல்லாம போயிருக்கு. அதுபோன்று நடிகர் விஜய் ஆகிவிடுவாரா, அல்லது தன்னுடைய கட்சியை சரியான தருணத்திலே என்னுடைய கொள்கை என்ன, நாம் எப்படி செயல்பட வேண்டும், யாரை முதல்வராக பிரதமராக தீர்மானிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர் சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டத்திற்கு தெரிவிப்பாரா, வலியுறுத்துவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே காலம் அவரை உணர்த்த வேண்டும். விரைவில் அவர் களத்திற்கு வர வேண்டும். அவரை நம்பி இருக்கும் ஏராளமான இளைஞர்களை ஏமாற்றத்திலிருந்து மீட்க வேண்டும். அவர் மூலம் அரசியலில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்ற ஆவலோடும் வேண்டுகோளோடும் நிறைவு செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.